Hi friends, welcome to my channel. இப்போ வாங்க புடவை பார்க்கலாம். இந்த புடவை எதுக்கு எடுத்திருக்கோன்னா, எங்கள் ஊரில் பங்குனி உத்திர திருவிழா வருது. 1ஆம் தேதி தான் கொடி ஏற்றிட்டாங்க. 10 நாள் சாமினா வீதி உலா வருவாங்க. அதுக்காக கோவில் நிர்வாகமே திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள பங்குனி உத்திர செலிப்ரேஷனுக்காக சேரீ அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. யார் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இப்போ நான் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், இது சங்கீதா அக்கா வாங்கின புடவை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பல்லக்கு சாரீ நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு கலர் கம்மியாக தெரியுது. டைரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல கலர் சூப்பராக இருக்குது. வெந்தய colour with green colour border. இது ப்ளவுஸு. முந்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பல்லக்கு தேர், பல்லக்கு அண்டு யானை எல்லாமே வந்திருக்கு. கலர் இன்னும் நல்லா திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாரீ சில்க் ஆட் ஆகிருக்கு, சில்க் சாரீ மாதிரி. இதோட ரேட் என்னன்னு நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். எவ்வளோ ரேட் இருக்கும் என்னன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் புடவை திக்னஸாக இருக்கும். இந்த வீடியோவில் கொஞ்சம் லைட்டாக தெரியுது. பல்லக்கு சாரீ தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நாங்கள் எடுக்கலை, சங்கீதா அக்கா தான் எடுத்தாங்க. அதை வச்சு ஒரு வீடியோவை பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். சாரி ஒரு சாரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால் ஒரு இதை தான் திரும்ப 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 காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இது பகலில் வெளிச்சத்தில் எடுத்த வாசி இப்படி கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சுது. ஆனால் இன்னும் நல்லா ஷைனிங், வீடியோவோட நல்லா ஷைனிங்காக இருக்குது சாரீ. எல்லாம் திட்டாதீங்க, ஒரே புடவையே எத்தனை பெரட்டுமா நீ பெரட்டுறேன்னு. பாருங்கள், திருப்பி போட்டு காமிச்சாச்சு. தேர், யானை, பல்லக்கில் தூக்கிட்டு போகிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். எனக்கு ஒரு கண்டென்ட்டுமே கிடைக்கல, அதான் அந்த ஒரு புடவையை வச்சு கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இதோட ரேட் எவ்வளோ என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக ரேட் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். அவங்க தான் ரொம்ப திறமைசாலி. இந்த புடவையோட ரேட் சொல்கிறவங்க தான் நல்லா டேலண்டான ஆளுன்னு அர்த்தம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக்கை போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப டேலண்ட்னா என்கிட்ட இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் டேலண்ட் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் எனக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக ரிப்ளை நான் சப்போர்ட் பண்ணுவேன். Thank you for வாட்சிங்.